Jananayagan படத்தில் சிங்கத்தின் முதல் கர்ஜனை என்ற அப்டேட்டை படக்குழு வெளியிட்டது. படத்தின் முதல் கிளிம்ஸ் வீடியோவாக வெளியாகி இணையதளத்தில் ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது. தளபதி விஜயின் கடைசி திரைப்படம் என்பதால் இந்த அறிவிப்பால் விஜயின் ரசிகர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த பதிவுடன் புதிய போஸ்டர் ஒன்றையும் வெளியிட்டனர். அந்த போஸ்டரில் விஜய் மக்கள் மத்தியில் நின்று ஒரு கையை மட்டும் உயர்த்தி காண்பிப்பது போன்ற காட்சி இடம்பெற்றுள்ளது. இதற்கு பின்புறத்தில் மறையக்கூடிய மாலை வேலை சூரியன் இடம்பெற்றுள்ளது. இதனை விஜய் ரசிகர்கள் மற்றும் இணைய ரசிகர்கள் தற்பொழுது அரசியல் சூழலுடன் தொடர்பு படுத்தி ஒரு குறிப்பிட்ட கட்சி மறைந்துவிடும் என விமர்சித்து வருகின்றனர். அடுத்த வருடத்தில் விஜயுடன் நேரடியான போட்டியில் உதயநிதி செயல்படுவார் என கூறப்படுகிறது. தற்பொழுது Jananayagan Update மூலம் அவர்களுக்கு சவால் விட்டதாகவும் இணையத்தில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இந்த படத்தில் விஜயின் பெயர் தளபதி வெற்றி கொண்டான் என்றும் கூறப்படுகிறது. இந்த பெயரில் ஆங்கில எழுத்தின் சுருக்கப்பட்ட எழுத்துக்கள் டி வி கே ஆகும். அவரது கட்சியை குறிக்கும் பெயராக படத்தில் பயன்படுத்தப்படும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஜனநாயகனின் முதல் அறிவிப்பு போஸ்டரின் போது ஜனநாயகத்திற்கான தீப்பந்தத்தை ஏற்றுபவர் வருகிறார் என்ற பொருளில் ஆங்கில வரிகளுடன் வெளியாகி இருக்கிறது. இத்திரைப்படம் விஜயின் அரசியல் பயணத்தை குறிக்கும் கதையாக இருக்கும் என எல்லோரும் கூறி வந்த நிலையில் படத்தின் இயக்குனர் ஹெச் வினோத் இது எல்லோருக்கும் பிடிக்கும்படியான விஜய் படமாக இந்த படம் இருக்கும் என கூறியிருந்தார். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு போட்டியாக ஜனநாயகன் திரைப்படத்திற்கு போட்டியாக சுதா கொங்காரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் பராசக்தி திரைப்படம் அதே பொங்கலுக்கு வெளியாக உள்ள மறைமுகமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் வெளியிடுகிறது. விஜய் படத்திற்கு சிக்கலை கொடுக்கவே இந்த படத்தை போட்டி போட வைப்பதாகவும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகி வந்தன.